அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்ம எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா வேலூர் சலவம்பேட்டை நகரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இந்த வேலூருக்கே அரசு யாருன்னு கேட்டோன்னா நம்ம ஆனைகுளத்தம்மன்.
ஆனைகுளத்தம்மன்.
அப்பேர் கொண்ட அம்பிகா இந்த இடத்துல பதியிருந்து எல்லா மக்களுக்கும் அருள் செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாத இந்த ஏழு ஊருக்கு காவல்காரி அப்பேர் கொண்ட மகமாயி இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அந்த அம்பிகைக்காக ஒரு பாடல்.
ரொம்ப வந்துவா.
வேலூர் நகர்தனியில அம்மா, வேலூர் நகர்தனியில அம்மா நீ சீரான தேவியால ஏழூர் பேட்டைக்கு சொந்தக்காரி எம் மாதாவே அணைகுலத்தம்மா.
ஏய், மேலே போடா.
இந்த ஊராலும் ராணி அம்மா உத்தமியே காண வந்து நாடி வந்த மக்களுக்கு நல்ல வரம் தந்திரம்மா. வேலூர் சீமையா ஊரு, வேலூர் சீமையா ஊரு, ஆன கோலத்தம்மா பேரு. வேலூர் சீமையா ஊரு, ஆன கோலத்தம்மா பேரு. ஏழு நல்ல பேட்டைக்கு சொந்தக்காரியா, ஏழு நல்ல பேட்டைக்கு சொந்தக்காரியா, ஊரால வந்த இவ வித்தகாரியா, இந்த ஊரால வந்த இவ வித்தகாரியா. ஆடா.